இந்த சோலார் சிஸ்டம் போகிறதுனால உங்களுக்கு அந்த இருபத்தஞ்சாயிரம் இபி பில் கட்ட வேண்டியவங்க ஒரு ஆயிரம் ரூபா மட்டும் கட்டுவாங்க.
அவ்வளோதான் வருங்களா?
பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் கட்டுறவங்க நானூற்றம்பது ரூபா நானூற்றம்பது ரூபா கட்டுவாங்க. நாற்பதாயிரரூவா இபி பில் கட்டுறவங்க வெறும் ரெண்டாயிரரூவா இபி பில் கட்டுவாங்க ப்ரோ.
ஆ அவ்வளோ குறைஞ்சிருமா ப்ரோ?
அவ்வளோ குறைஞ்சிரும். இதுக்கு கவர்மெண்ட் மானியம் வேறு கொடுக்குறாங்க, அதுவும் நாங்களே வாங்கி கொடுத்துட்றோம்.
ஓ
மூவாயிரம் யூனிட்டு ஒரு இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் இபி பில்லை கம்மி பண்ணி கொடுக்கும்.
சரிங்க. பா
கிட்டத்தட்ட அந்த ஆயிரத்தி ஐநூறு யூனிட்டுக்கு பதிமூணாயிரம் இபி பில் கட்ட வேண்டிய இடத்துல பேசிக்காக வந்து அவங்க வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும் கட்டினா போதுங்க.
ம் ம் ம்
ஸோ பத்து வருஷம் கம்பெனியோட free service and replacement warranty இருக்குது. ஆனால் ரெண்டு லட்ச ரூபா முதலீடு போட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஆறாயிரம் ரூபா இபி பில் கம்மியாகும். எட்டு லட்ச ரூபா ஒம்பது லட்ச ரூபா லைஃப் டைமில் மிச்சமாகும் ப்ரோ கரண்ட் பில். லைஃப் டைம்ங்கிறது எப்படி தேர்ட்டி டு ஃபார்ட்டி இயர்ஸ் ஓகேங்களா.
ஓ
வாரண்டியே வந்து இருபத்தஞ்சு வருஷமானாலும் எண்பத்தஞ்சு சதவீதம் பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க கம்பெனிலேயே.
ம்
ஸோ then இது இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் free service and replacement warranty டோட்டலாக. இந்த ரூஃபை யூஸ் பண்ணி இவங்களுக்கு தேவையான நாற்பதாயிரரூவா கரண்ட் பில்லை மிச்சப்படுத்திக்கிறாங்க.
கண்டிப்பாக சூப்பர் ப்ரோ.
ப்ரோ இந்த ஆஃபீஸை பொறுத்தவரை ரெண்டு ஏசியுமே சோலாரில் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
சரிங்க. ஓ
ஹைப்ரிட் சிஸ்டம் ஃபைவ் கிலோ வாட்டில் ரன் ஆகிட்டுருக்கு.
ஓகே
ஸோ ப்ளஸ் சிஸ்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சோலார்லேயே தான் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
சார், என்ன சார் இதெல்லாம்?
ப்ரோ நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்னை வள்ளுவர் கோட்டம் இருக்குல்லங்க, அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தான் சோலார் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே
இங்கே கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு கிலோவாட் சோலார் பண்ணியிருக்கோம் ப்ரோ.
சரிங்க சார்.
ஆறு கிலோவாட் ஆறு கிலோவாட் இன்னொரு வீட்டுக்கு பன்ன பத்து கிலோவாட்டு, மொத்தம் மூணு சோலார் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்குங்க.
சரிங்க சார். ஓகே.
இந்த மூணுமே வந்து அந்த இருபத்தி ரெண்டு கிலோவாட்டுங்க ப்ரோ.
ஓ இருபத்தி ரெண்டு கிலோ வாட் வருது.
ஆமாங்க, வித் ஆட்டோ கிளீனிங் ப்ரொவிஷனோட பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓ ஓ இந்த மாதிரி ஆட்டோ கிளீனிங். ஓகே, கீழேருந்து ஆன் பண்ணால் போதும், அதுவே. ஓ ஆன் பண்ணாமே அதுவே க்ளீன் பண்ணிங்களா?
ஆமாங்க ப்ரோ. ஆமாங்க, மோட்ரு ஆன் பண்ணால் போதும், அதுவே க்ளீன் பண்ணிக்கும்.
வா ஓ
ஸோ டெய்லி மார்னிங் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம்
சரிங்க சரிங்க சார். இது இது போடுறதுனால என்ன சார் யூசேஜ்?
ப்ரோ. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளோரில் வந்து இருபத்தஞ்சாயிரம் இபி பில்லு, ரெண்டு ஃப்ளோர்லேயும் பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் இபி பில் வந்துட்டுருக்கு.
சரிங்க.
இப்போ இந்த சோலார் சிஸ்டம் போகிறதுனால உங்களுக்கு அந்த இருபத்தஞ்சாயிரம் இபி பில் கட்ட வேண்டியவங்க ஒரு ஆயிரம் ரூபா மட்டும் கட்டுவாங்க.
அவ்வளோதான் வருங்களா?
பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் கட்டுறவங்க நானூற்றம்பது ரூபா நானூற்றம்பது ரூபா கட்டுவாங்க.
சரிங்க சார்.
ஸோ ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட வந்து நாற்பதாயிரரூவா இபி பில் கட்டுறவங்க வெறும் ரெண்டாயிரரூவா இபி பில் கட்டுவாங்க ப்ரோ.
ஆ அவ்வளோ குறைஞ்சிருமா ப்ரோ?
அவ்வளோ குறைஞ்சிரும். இதுக்கு கவர்மெண்ட் மானியம் வேறு கொடுக்குறாங்க, அதுவும் நாங்களே வாங்கி கொடுத்துட்றோம்.
ஓ ஓ ஓ சப்சிடியோடு வருது.
சப்சிடியோடு இருக்குது ப்ரோ.
Super bro. Bro இப்போ இது மூலிமா நம்ம என்னென்ன ப்ரோ ரன் பண்ண முடியும்?
ப்ரோ இது மூலமாக நீங்கள் என்டையர் ஹவுஸ் ஃபுல்லாகவே ரன் பண்ணலாம்.
ஆ
ஸோ இவி கார் சார்ஜ் பண்ணலாம், டூ வீலர் சார்ஜ் பண்ணலாம்.
சரிங்க.
அது போக ஏசி என்ன வேணாலும் ஓட்டலாம். நீங்கள் எல்லாமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரலைஸ் ஏசி தான் வச்சுருக்காங்க ஓகேங்களா.
ஓ ஆ ஆ
த்ரீ பேஸ் ஏசி தான். ஸோ அதனால் எந்த ஏசி வேணாலும் நீங்கள் ஓட்டலாம், எது வேணாலும் ரன் பண்ணிக்கலாம் ப்ரோ, ப்ராப்ளம் கிடையாது.
ஓ த்ரீ ஃபேஸ் கூட ரன் பண்ணலாமா?
இன்வெர்டர் எல்லாமே த்ரீ பேஸ் இன்வெர்டர் தான்.
ஓகே
ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேஸில் என்னென்ன இருக்கோ நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். இதுதான் ஓட்டணுங்கிற கன்ஸ்டன்ட்லாம் கிடையாது.
ஓகே.
உங்களுக்கு மொத்தத்தில் வந்து ஒரு நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிலோவாட் போடும்போது டெய்லி ஐம்பது யூனிட் கிடைக்கும்.
ம்
அறுபது நாளுக்கு கிட்டத்தட்ட அது மூவாயிரம் யூனிட்டு. ஒரு இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் இபி பில்லை கம்மி பண்ணி கொடுக்கும்.
சரிங்க.
பேசிக்காக ஆயிரம் ரூபா கட்டினா போதும்.
ம் ம்.
இன்னொரு கஸ்டமர் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் கட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு யூனிட் கிடைக்கும்.
ஆமாங்க. சரிங்க ப்ரோ.
அறுபது நாளுக்கு ஆயிரத்தி ஐநூறு யூனிட் கிடைக்கும்.
பா.
கிட்டத்தட்ட அந்த ஆயிரத்தி ஐநூறு யூனிட்டுக்கு பதிமூணாயிரம் இபி பில் கட்ட வேண்டிய இடத்துல பேசிக்காக வந்து அவங்க வெறும் நானூற்றி எண்பது ரூபா மட்டும் கட்டினா போதுங்க.
ம் ம். சூப்பர், இது நல்லா இருக்கு. கரண்ட் பில்லே எவ்வளோ காசு வருது, அதை அப்படியே மிச்சம் பாதியை விட ரொம்ப பாதி.
கரண்ட் பில் நாற்பதாயிரரூவா அப்படியே அவங்களுக்கு டோட்டலாக மிச்சம் ப்ரோ.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் நாற்பதாயிரரூவா வருஷத்துக்கு அப்போ கணக்கு போட்டுக்குங்க.
ம் கண்டிப்பாக.
அந்த மாதிரி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு வாரண்டி இருக்குது.
ம் ம்.
ஸோ பத்து வருஷம் கம்பெனியோட free service and replacement warranty இருக்குது.
ஓ
இன்வெர்டர் அண்ட் பேனல் ரெண்டுத்துக்குமே பத்து வருஷம்
ஓ பேனல் எப்போது ஏதாவது சப்போஸ் ஏதாவது பட்டு உடஞ்சிருச்சு அப்படின்னாலும் நம்ம வாரண்டி கிளைம் பண்ணிக்கலாம்.
ப்ரோ. இங்கே மேக்ஸிமம் எதுவுமே வந்து உடையாது. இன்னொன்று வந்து எல்லாமே டஃப் அண்ட் கிளாஸ் தான்.
ம் ம்
ஸோ கிட்டத்தட்ட ஓரளவு இம்பேக்டெல்லாம் தாங்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே.
நீங்கள் புயலே அடித்தாலும் நான் நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன். இதில் எதுவுமே துருப்பிடிக்கிற மெட்டீரியல் கிடையாது.
ஓ
எல்லாமே கிளாம்பில் aluminium, So frame aluminium, அடியில் இருக்கிற மினி ரயில் அலுமினியம், எல்லாமே அலுமினியம் இதில் இருக்கும்.
okay. ம்
ரிவெட்டில் லாக் ஆகிருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
புயலே அடித்தாலும் வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது ப்ரோ.
ம் ஓகே.
இதில் நம்ம இங்கே இடி தாங்கி பொருத்தி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு இடியே வந்தாலும் ப்ராப்பராக எல்லாமே ரீ ரூட்டிங் ஆகி கீழே கிரவுண்டிங் போயிடும் ப்ரோ.
ஓ ஓ சூப்பர் ப்ரோ. இடியே விழுந்தாலும் ஒன்றும் ஆகாதுங்கிறீங்க.
இடியே விழுந்தாலும் ஒன்றாகாது, அது ஃபுல்லாக கவர் பண்ணி கீழே கிரவுண்டுக்கு இறக்கிடும். so ப்ராப்பரான எர்த்திங் ப்ராப்பரான சிஸ்டம் போட்டு தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
Okay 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 ஓகே.
ஆல்மோஸ்ட் நம்ம சென்னை, Coimbatore, Tirupur எல்லா மாவட்டங்களும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ.
சரிங்க ப்ரோ.
திருச்சி எல்லா இடத்துலையும் பண்ணிகிட்ருக்கோம் பண்ணிகிட்ருக்கோங்க.
ஓ, திருச்சி எல்லாமே பண்ணி விட்றீங்க. இப்போ இந்தியாவில் எங்கே கூப்பிட்டாலும் பண்ணிக்கலாம்.
தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேனாலும் ஓரளவு பண்ணி கொடுத்துட்ருக்கேன் ப்ரோ.
அப்படிங்களா?
ட்ராவல் பண்ணி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்
சூப்பர் ப்ரோ. இப்போ பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான் பண்ண முடியுமா, இல்லை சின்னதாக ஒரு வீடு இருக்குது?
ப்ரோ. நம்ம இண்டிவிஜுவல் ஹவுஸ்லேருந்து எல்லாத்துக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம நிறையா வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸுக்கு தான் நிறையா பண்ணியிருக்கோம்.
ஆ ஓகே.
இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டுகளுக்கு ஒரு ரெண்டு மூணு அப்பார்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம்
ஓ சூப்பர் ப்ரோ. இப்போ இண்டிவிஜுவல் ஹவுஸ் எல்லாம் ஒரு லோ ப்ரைஸில் பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ ப்ரோ வரும்?
ப்ரோ. நார்மலாக ஒரு ரெண்டு லட்ச ரூபாலாம் ஸ்டார்ட் ஆகுங்க.
ஆ
பட் ஆனால் ரெண்டு லட்ச ரூபா முதலீடு போட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஆறாயிரம் ரூபா இபி பில் கம்மியாகும்.
ஆ
இருபத்தஞ்சி வருஷத்துக்கு வாரண்டி. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு எட்டு லட்ச ரூபா ஒம்பது லட்ச ரூபா லைஃப் டைமில் மிச்சமாகும் ப்ரோ கரண்ட் பில்.
ஓ
ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே இபி பில் கட்டுற எல்லாருமே சோலார் பிளான் பண்ணலாங்க
ஓகே. இப்போ நம்ம சோலார் போடுறோம் ப்ரோ, ஒன் டைம் இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஓகே, இது எத்தனை வருஷம் ப்ரோ நமக்கு வரும்?
ப்ரோ. இதோட லைஃப் டைம்ங்கிறது எப்படி தேர்ட்டி டு ஃபார்ட்டி இயர்ஸ் ஓகேங்களா.
ஓ
வாரண்டியே வந்து இருபத்தஞ்சி வருஷமானாலும் எண்பத்தஞ்சு சதவீதம் பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க கம்பெனிலேயே.
ஓகே.
ஸோ ட இதெல்லாமே நம்ம வந்து லூமினஸ், லிவ்கார்டு இந்த மாதிரியான கம்பெனி தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்
அதனால் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆனாலும் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இதுலேருந்து ஈல்டு எடுக்க முடியும்.
ஓ ஓ
அது பத்து வருஷத்துக்கு ஃபுல் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குது.
ஓகே
ஸோ இன்வெர்ட்டருக்கும் சரி பேனலுக்கும் சரி பத்து வருஷம் full replacement and service warranty வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ப்ரோ. இப்போ வீட்டுக்கெல்லாம் சொல்லிட்டீங்க ப்ரோ, பெரிய பெரிய கம்பெனி எல்லாம் இண்டஸ்ட்ரியல்ஸ் கம்பெனிகள்லாம் தேவைப்படுது அப்படின்னா?
இண்டஸ்ட்ரி எல்லாத்துக்குமே பண்ணி கொடுத்து தான் ப்ரோ இருக்கும். நீங்கள் நம்மளோட இன்ஸ்டா சேனல் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
ம்
அதில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு இண்டஸ்ட்ரிக்கு நாங்களும் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹண்ட்ரட் கிலோவாட் அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கோம் ப்ரோ.
சரிங்க ப்ரோ. அதெல்லாம் ப்ரைஸு ஸ்டார்டிங் எவ்வளோ ப்ரோ வரும்?
ப்ரோ அது நம்ம சைட்டை பொறுத்து ப்ரோ.
ஓ
நம்ம ஒவ்வொரு இண்டஸ்ட்ரிக்கு ஒவ்வொரு மாதிரியான இது இருக்கும்.
என்ன நீட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மாறும் இல்லைங்களா?
அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம தாராளமாக அதுவும் பண்ணி கொடுத்து தான் ப்ரோ இருக்கும்.
Super bro. இதுக்கெல்லாம் பேட்டரி எல்லாம் வைக்கணுமா ப்ரோ, எப்படி ப்ரோ?
ப்ரோ இதுக்கு பேட்டரியெல்லாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக இபியில் பர்மிஷன் வாங்கி மீட்டரில் எக்ஸ்போர்ட் ஆயிரும்.
ஓ
நீங்கள் நைட் டைம் அதே கரெக்டாக நீங்கள் டேலி பண்ணிக்கலாம். யூனிட் யூனிட் டேலி பண்ணிக்கலாம் வீட்டுக்கு
ம் மெயின்டெனன்ஸ்னு ஏதாவது இருக்கா ப்ரோ?
ப்ரோ. மெயின்டெனன்ஸ்க்கு இந்த மாதிரி பேனலில் மாதத்துக்கு ஒரு டைம் கழுவி விடுறது ப்ரோ.
ஓ
அதுவும் வந்து சிரமமாகக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஆட்டோ ப்ரொவிஷன் வந்து கஸ்டமரோட டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதுவே கழுவிக்கிற மாதிரி.
ஆமாங்க ப்ரோ.
Super bro. ஏன்னா மேலே ஏறி வந்தாலும் அடிக்கடி கழுவி கழுவிட்டு இருக்க முடியாது இல்லையா, அந்த மாதிரி.
கழுவிட்டு இருக்க முடியாது, அதனால தான்.
Super bro. இப்போ வந்து நம்ம இதில் போட்டிருக்கோம்ல ப்ரோ, ஷீட்டில் போட்டிருக்கோம். இப்போ நம்ம ரூஃபிங் இந்த இந்த இதுலையெல்லாம் போட்டுக்கலாங்களா? காங்கிரீட்டில் இதுலையெல்லாம்?
எதில் வேணாலும் நமக்கு பண்ணலாம் ப்ரோ.
ஓ
நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா வீடுகளில் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக வந்து சீட்டு மேலே போட்டிருக்கோம், முட்டி ஹைட்டு ஸ்ட்ரக்சரில் போடுவோம், ஹைரேஸ் ஸ்ட்ரக்சர் போடுவோம்.
ம் ம்
ஸோ ஸ்ட்ரக்சர் டிசைனுங்கிறது நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக.
எல்லாமே ஜிஐ தான், கால்வனைஸ் லைன் தான். ஏன்னா கோஸ்ட்டு அதாவது பார்த்திங்கன்னா இந்த பீச் ஏரியா பக்கத்தில் இருக்கிறனால இப்போ நாங்களாம் நேற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈசிஆர் லைன் தான் பண்ணிகிட்டு இருந்தோம்.
சரிங்க.
அதெல்லாம் கடலுக்கும் அதுக்கும் வெறும் இரநூறு மீட்டர் தான் டிஃப்ரெண்ட்டு.
ம் ம்
கடலை ஒட்டுற வீடுகளே அதுதான், சரிங்களா?
ஓகே ஓகே ஓகே.
இப்போ அவங்கள மாதிரி இதுக்கெல்லாம் வந்து ஜிஐ பைப்பே நமக்கு போட்டு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். துருவெல்லாம் எதுவுமே ஏறாது, புயல் காற்றுனாலும் தாங்கும், பிரச்சனை கிடையாது ப்ரோ.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. Super bro.
Bro இது வந்து பார்த்தீங்கன்னா லிவ்கார்ட் இன்வெர்டர் ப்ரோ.
சரிங்க.
க கம்பெனியோட பத்து வருஷம் சர்வீஸ் அண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி வந்துடும்.
ஓ
ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து சோலார் பவனரோட கேபிள் எல்லாமே இதில் இதில் தான் ஒவ்வொன்றா கனெக்ட் ஆகிருக்கும்.
ஓகே.
இது மூலமாக நீங்கள் மொபைலில் மானிட்டர் பண்ணிக்க முடியும். நீங்கள் எங்கே இருந்தாலுமே வந்து உங்கள் மொபைலில் டெய்லி எவ்வளோ கரண்ட் வருது எல்லா ரிப்போர்ட் இதில் இது மூலமாக உங்களோட மொபைல் கனெக்டிவிட்டிக்கு வந்துடும்.
ஓ ஓ ஓ எல்லாம் பார்த்துக்க முடியும். Super bro.
Wifi dongle மூலமாக கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம் ம்
ஸோ then இது இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் free service and replacement warranty டோட்டலாக.
ஓ பத்து வருஷத்துக்கு.
ஆமாங்க. இதில் பேட்டரி சிஸ்டமில் எதுவுமே கிடையாது. இது பத்து கிலோவாட், அது ரெண்டு ஆறு கிலோவாட் ஆறு கிலோவாட்டு.
ம் ம் சரிங்க சார்.
ஸோ பேட்டரி சிஸ்டமில் எதுவுமே கிடையாது. டெய்லி எவ்வளோ கரண்ட் வருது போகுது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு லைவ் ஸ்டேட்டஸ் இதுலேயும் வரும்.
எல்லாமே இதுலேயே உங்களுக்கு தெரியும். ம்
தென் அதே மாதிரி உங்களோட மொபைல்லையும் பார்க்க முடியும்.
ஓகே.
அது ஆக்சுவலாக வந்து முப்பது யூனிட் பவர் ஜென்ரேஷன் ஆகிருக்கு.
சரிங்க.
உங்களுக்கு வந்து இப்போது டோட்டல் இப்போ இது போட்டதுலேருந்து ஒரு ஆய் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொரு யூனிட் பவர் ஜென்ரேஷன் ஆயிருக்குன்னு வருதுங்க.
சரிங்க சார்.
இப்போ வந்து அஞ்சாயிரத்தி கிலோவாட் பவர் வந்து வந்துட்டுருக்கு.
ஓகேங்க சார். இது போட்டு அப்போ எத்தனை நாளுங்க சார் ஆகுது?
இது போட்டு இப்போ தான் ப்ரோ ஆன் பண்ணியிருக்கோம். ஒரு ஒன் மந்த் இருக்கும்.
ஒன் மந்த் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்க சார்.
மார்க்கெட்டில் நிறைய அன்பிராண்டட் திங்ஸ் நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம் ம்
பட் நம்ம வந்து லூ லூமினஸ் லிவ்கார்டு இந்த கம்பெனியோட ஆத்தரைஸ்டு டிஸ்ட்ரிபியூட்டராக வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. எதுவும் ப்ராப்ளம் வராது இல்லைங்களா? அப்படியே இருக்கும். ஒன் டைம் போட்டோம்னா அப்படியே கிடக்கும்.
ப்ராப்ளம் வந்தாலுமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் உங்களுக்கு சர்வீஸ் இன்ஜினியரே வீட்டுக்கே வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஓ ஓ ஓ
மேக்ஸிமம் இதில் ப்ராப்ளம் எதுவுமே வராது. ஏன்னா மூவிங் பார்ட்ஸ் எதுவுமே கிடையாது உங்களுக்கு.
ம் ம்
ஜஸ்ட் வால் மவுண்ட் தான், பேட்டரியும் கிடையாது, எதுவுமே கிடையாது, மெயின்டெனன்ஸே கிடையாது இதில்.
ஓ ஓ ஓ
ஜஸ்ட்டு நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் பேனல் தண்ணி ஊற்றி கழுவி விடணும்.
ஓ
அதுக்கும் நம்ம ஆட்டோ ப்ரொவிஷன் அந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகே.
அதனால் பிரச்சனை கிடையாது உங்களுக்கு.
அது போட்டுக்கிறாப்புல இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா கழுவி விட்றாப்புல இருந்தால் கழுவி விட்டுக்கலாம், ஆள் இருந்தாலும்.
ஆமாம், அது நீங்கள் மேனுவலாக நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். இப்போ இப்போ ஒரு சில பேர்லாம் முட்டி ஹைட்டுக்கெல்லாம் போடுவாங்க பிளாட்ஃபார்மில்.
ம்
அப்படி போடும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ண. இது சீட்டு மேலே போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக் க்ளீனிங் பண்ணி கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏற முடியாது கண்டிப்பாக. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சந்து இதுலேயோன்னு இருந்தால் அப்புறம் எப்படி போய் கழுவுறது? ஸோ அப்படி போட்டுக்கிறது தான் பெஸ்ட்டு.
அதனால் மேலே வந்து மேலே ஃபுல்லாகவே சோலார் பவர் பிளான்ட்டை போட்டதுனால இப்போ இந்த ரூஃபை யூஸ் பண்ணி இவங்களுக்கு தேவையான நாற்பதாயிரரூவா கரண்ட் பில்லை மிச்சப்படுத்திக்கிறாங்க.
ம் ம் கண்டிப்பாக. Super bro.
Bro இப்போ வந்து இங்கே என்னென்னா அது கரண்ட் பில் அதிகமாக வரதுக்கான காரணம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ த்ரீ எல்லாமே வந்து ஹெவி டியூட்டி ஏசிஸ் தான்.
ம் ஓகே.
ஸோ எல்லாமே industrial A C, three phase A C தான் யூஸ் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக. ம் ம் கண்டிப்பாக.
ஸோ இவ்வளோ இவ்வளோ ஏசியுமே வந்து நமக்கு சோலாரில் தான் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போ.
ஓ இது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே சோலாரில் தான் யூஸ் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம் ப்ரோ, பகல் டைம் ஃபுல்லாக சோலாரில் ரன் ஆயிரும்.
ஓ ஓ
எக் எக்ஸஸ் கரண்ட் வந்து இபியில் எக்ஸ்போர்ட் ஆயிரும்.
ஓகே.
நைட் டைம் இதே கரண்ட்டை வந்து டேலி பண்ணிக்கலாம். யூனிட் யூனிட் டேலி ஆப்ஷன் இருக்கிறதுனால இபி பில்லே டோட்டலாக கம்மியாயிரும் ப்ரோ.
ஓ சூப்பர் ப்ரோ. பார்த்தீங்கன்னா இத்தனை ஏசி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோலார் பேனல்லேருந்து தான் யூஸ் ஆகிட்டு இருக்கு இப்போது.
சார் வணக்கங்க சார்.
வணக்கம், என் பேர் தினேஷ்,
உங்கள் பேர் சொல்லிடுங்க சார். ஓகே சார். நம்ம வீடு எங்கேங்க சார் இருக்குது?
நுங்கம்பாக்கம் லேக் ஏரியா, சென்னை.
ஓகேங்க சார். நம்ம சோலார் போட்டிருக்கோங்க சார்.
ஆமாம்,
ஸோ அவங்க சொன்ன மாதிரியே வீடியோவில் சொல்கிற மாதிரியே எல்லாம் பண்ணி தராங்களாங்க சார்?
ஆ ஃபுல்லாக பண்ணி தந்தார் அவரே. ஃபர்ஸ்ட்லேருந்து சுரேஷ் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து ஃபுல்லாக அவரே பார்த்து பண்ணி தந்தார்.
சரிங்க சார்.
இன்ஃபேக்ட் நாங்கள் ஃபஸ்ட்டு ஒருத்தருக்கு தான் போடணும்னு நினச்சோம்.
ம்
ஆனால் இப்போ மொத்தமாக மூணு பேருக்கும் சேர்ந்து போட்டுட்டோம். அப்பார்ட்மெண்ட்டில் மூணு பேர் இருக்கோம், மூணு பேரும் சேர்ந்து போட்டுட்டோம்.
சரிங்க சார்.
எல்லாமே அவரே ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு அதுக்கு தேவையான வெல்டிங்லேருந்து எல்லாமே அவரே பண்ணி கொடுத்துட்டாரு.
ஓகேங்க சார். இது சப்சிடி எல்லாம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அதெல்லாம் கொடுக்குறாங்களா?
ஆ சப்சிடியும் வந்து மூணு பேருக்கும் அப்ளை பண்ணியாச்சு. ரெண்டு பேருக்கு ஆல்ரெடி வந்துச்சு, மூணாவதுக்கும் வந்து அப்ரூவ் ஆயிடுச்சுன்னு வந்துச்சு.
சரிங்க சார்.
ஸோ ஆல்ரெடி ரெண்டு பேருக்கு அக்கௌண்ட்லேயே காசு வந்துச்சு.
ஓ ஓ
எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் சப்சிடி பர் ஹெட் வந்துடுது.
Super sir. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோங்க சார் சேவ் ஆகுது இது போட்டங்காட்டி?
இப்போ நாங்கள் போட்டு ஒரு ரெண்டு மாதம் தான் ஆயிருக்கு.
சரிங்க சார்.
ஆனால் இப்போதைக்கு வந்து நாங்கள் போட்ட கணக்கு படி இப்போ வந்து எனக்கு ஒரு மாதத்துலேயே வந்து almost thousand five hundred units மேலே வந்திருக்கு.
ஓ ஓ
ஸோ அந்த கணக்குப்படி பார்த்தா எனக்கு இதுக்கு மேலே எலக்ட்ரிசிட்டி பில்லே வர வரக்கூடாது.
ஆ
ஸோ இன்னும் கொஞ்ச நாள் பார்த்து எப்படி இருக்குன்னு வேணுன்னா இப்போ சொல்லலாம். பட் இப்போ நல்லா வருது.
ஓகே Super sir. ஏதாவது மணி சேவ் ஆகுதுங்களா அதனால?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக ஒர்த்து தான்.
போட்டதுக்கு ஒர்த்துங்களா இல்லைங்களா? ஒர்த்து தான் இல்லைங்களா? Super sir.
Okay.
மக்களுக்கு உங்கள் சைட்லேருந்து ஏதாவது சொல்கிறவங்க விரும்புனா சொல்லிடுங்க சார்.
இல்லை, இது வந்து எஸ்பெஷலி சென்னை மாதிரி ஊரில் வந்து சோலார்ன்றது நம்மளுக்கு எப்போவுமே வெயில் இருக்க போகுது.
ம் ம்
ஸோ அதனால இதை போட்டிங்கன்னா நீங்கள் எதுவும் பண்ணலைனாலும் நீங்கள் காசு சேவ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
ம் ம்
நீங்கள் சும்மா வெளியில் சுற்றும் போது கூட காசை சேவ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஏன்னா இல்லைன்னா பவர் பில்லுன்னு சொல்லிட்டு கட்ட போகிறீங்க.
ம் ம்
அதுவும் பவர் பில் வந்து நம்மளுக்கு இப்போ இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகுது.
கண்டிப்பாக
ஸோ அதனால இன்னும் பத்து வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் ஜாஸ்தி தான் ஆக போகுது தவிர கம்மியாக போகிறதில்ல. ஸோ இது வந்து கண்டிப்பாக இப்போ நீங்கள் போடுற செலவுலையும் வந்து உங்களுக்கு மானியம்னு சொல்லிட்டு நிறைய திரும்பி வந்துடுது.
கம்மியாகாது கண்டிப்பாக. ம் ம்
அதனால கண்டிப்பாக இது வந்து எல்லாருமே அட்லீஸ்ட் இந்த மாதிரி சென்னை இந்த மாதிரி ஊரெல்லாம் போடுறது தான் நல்லது.
ம் சிட்டி சைடு இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
சிட்டி சைடுன்னு மட்டும் இல்லை, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வெயில் பாதி இந்தியா, சவுத் இந்தியா ஃபுல்லாக வெயில் எப்போவுமே அடிச்சுட்டு தான் இருக்க போகுது.
ம் ம் ம்
ஏதோ ஒரு ஹைதராபாத், பெங்களூர் அந்த மாதிரி ஊர் தவிர.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதனால வெயில் இருக்கிற எல்லா இடத்துலையுமே இது போடுறது தான் ஒர்த்துட்டு.
ம் ம் Super sir.
Bro இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை திருவொற்றியூரில் போட்டிருக்கேன் ப்ரோ.
சரிங்க ப்ரோ.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியலுக்கு தனியாக ஹைப்ரிட் சோலார் சிஸ்டம்மு.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோருக்கு தனியாக சிக்ஸ் கிலோவாட் வந்து பார்த்தீங்கன்னா மானியத்தில் பண்ணி கொடுத்துருக்கோம் ப்ரோ.
ம் ம் Super bro.
So இந்த கஸ்டமருக்கு மானியம் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
எல்லாமே லூமினஸ் பிராண்டு. ஸோ இருபத்தஞ்சி வருஷம் உங்களுக்கு எண்பத்தஞ்சு சதவீதம் பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி.
ஆ கண்டிப்பாக.
அதே மாதிரி உங்களுக்கு பத்து வருஷம் free service and replacement warranty, mobile monitoring டிவைஸோடு உங்களுக்கு வந்துடும்.
சரிங்க ப்ரோ.
இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா போட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு மாதம் இருக்கும்.
ஓ
அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைம் வந்து சிங்கிள் சைடு ப்ரொடக்ஷன் செல்லு.
ம்
இப்போ வந்து பைஃபேஷியல் டபுள் சைடு பவர் ஜென்ரேஷனே வந்துருச்சு. ஸோ லிவ்கார்ட், லூமினஸ் எல்லாமே நம்ம பிராண்டடில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ.
ஓகே. Super bro. இவங்களுக்கு கரண்ட் பில்லெல்லாம் எவ்வளோ வந்துட்டு இருந்தது?
ப்ரோ கரண்ட் பில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆல்மோஸ்ட் அதிகம் தான். கிட்டத்தட்ட வந்து ப ப பன்னெண்டாயிரம் பதினாலாயிரம், ஏன்னா ஏசி எல்லாம் ஓடும். ஸோ இது டோட்டலாக செப்பரேட் செப்பரேட்டாக.
ம் ம் ஓ
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அந்த செக்டர் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே பேட்டரி சிஸ்டம் ஹைப்ரிடுக்கு போகுது.
ஓகே. ம். சரிங்க.
ஸோ இவங்களோட ஆஃபீஸ் ரன் ஆகுது. கீழே ஏசி சிஸ்டம் லைட்டு ஃபேன் எல்லாம் ரன் பண்ணுறாங்க.
ம். சரிங்க.
So logistic office.
Okay.
So அந்த லாஜிஸ்டிக்ஸ் ஆஃபீஸ்க்காக ஹைப்ரிட் சிஸ்டம்மு. ஸோ இதெல்லாம் வந்து ஆன்கிரிட் சிஸ்டம்.
சரிங்க ப்ரோ. ஓ! இதெல்லாம் ஆன் கிரிட்.
ஸோ ரெண்டு கம்பைன் பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
கீழே பார்த்தீங்கன்னா செப்பரேட் செப்பரேட்டாக இருக்கும். நான் கீழே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு.
ம், ம். சரிங்க ப்ரோ.
ப்ரோ இவங்க தான் நம்மளோட client bro.
Okay.
So M A S logistics இவங்களோட தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
ஸோ ப்ரோ இந்த ஆஃபீஸை பொறுத்தவரை ரெண்டு ஏசியுமே சோலாரில் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
சரிங்க. ஓ!
ஹைப்ரிட் சிஸ்டம் ஃபைவ் கிலோ வாட்டில் ரன் ஆகிட்டுருக்கு.
ஓகே.
ஸோ ப்ளஸ் சிஸ்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சோலார்லேயே தான் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓ! Super, super.
so System, இந்த பிரிண்ட்ரு, ஸோ லைட்டு, ஏசி எல்லாமே சோலாரில் தான் ரன் ஆகிட்டுருக்கு.
ம், ம். எல்லாமே சோலார் தான். Super.
Five kilo watt solar hybrid இன்வெர்டருங்க.
சரிங்க.
ஸோ இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற ஏசி, ரெண்டு ஏசி ப்ளஸ் லைட்டு, சிஸ்டம் எல்லாமே ரன் ஆகிட்டுருக்கு உங்களுக்கு.
ம். ஓகே.
இன்வெர்டர் வந்து பார்த்திங்கன்னா லூமினஸ் பிராண்டே பண்ணியிருக்கோம். ஹைப்ரிட் இன்வெர்ட்ரு
எல்லாமே லூமினஸ் தான் இருக்கு.
லூமினஸ் லிவ்கார்ட் ரெண்டு கம்பெனியுமே பண்ணி கொடுத்துருக்கோம் ப்ரோ.
ஓ!
இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் யூபிஎஸ்க்காக இதுலேருந்து பவர் சப்ளை இதில் போயிட்டு இதுலேருந்து சப்ளை ஆகிட்டுருக்கு.
ஓ!
இதுக்கான பேட்டரி சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா பேக் இங்கே பேக் சைடில் இருக்குது.
ஓ!
இந்த ஆஃபீஸில் மோட்ரு, இண்டக்ஷன் ஸ்டவ்வு ப்ளஸ் அந்த ஜெராக்ஸ் மிஷின், இந்த மூணு மட்டும் இபியில் ஓடுதுங்க.
சரிங்க. ம். ஓகே.
ஸோ மீதி எல்லாமே வந்து சோலார் பேக்கப்லேயே ரன் ஆகிட்டுருக்கு.
ம், ம், ம்.
அஞ்சு கிலோவாட் சோலார் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்க்காகவும், ஆறு கிலோவாட் சோலார் சிஸ்டம் வந்து வீட்டுக்காகவும் பண்ணி கொடுத்துருக்கோம்.
சரிங்க ப்ரோ. ஓகே.
மொத்தம் பதினோரு கிலோவாட் பண்ணியிருக்கோம்.
Super bro. Sir இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே மிச்சப்படுத்துகிற வகையில் தான் எல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க, மானியத்தோடவே பண்ணி கொடுத்துட்ருக்கேன்னு சொன்னீங்க. ஸோ இதெல்லாம் நாங்கள் எல்லாமே நம்ம வீட்டுக்கும் தேவைப்படுது பண்ணணும் அப்படின்னா எப்படி பண்ணிக்கலாம்னு சொல்லிடுங்க.
ப்ரோ நம்மளோட இன்ஸ்டா பேஜ் இருக்குங்க ப்ரோ, யூடியூப் சேனல் வச்சுருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட நம்ம ஆல்மோஸ்ட் ஃபோர் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க. சரிங்க.
ஸோ நீங்கள் அது மூலமாக நமக்கு கான்டாக்ட் பண்ணலாம். நம்மளோட மொபைல் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கனாலே எங்களோட சர்வீஸ் இன்ஜினியர் இல்லை நாங்களாகட்டும் டேரெக்டாக உங்கள் ஃபீல்டு வந்து விசிட் பண்ணுவோம்.
ம். ஓகே. சரிங்க சார்.
விசிட் பண்ணிவிட்டு அங்கே என்ன உங்கள் இபி நம்பர் செக் பண்ணி யூசேஜ் எல்லாம் என்னங்கிறத இது பண்ணிட்டு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு thirty to forty minutes discussion இருக்கும்.
சரிங்க சார்.
ஆஃப்டர் that அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபர்தராக மூவ் பண்ணிக்கலாங்க ப்ரோ.
ஓகேங்க சார். இப்போ நம்ம சென்னையில் இல்லை வெளியே இருக்கிறோம், வெளியூர்லேருந்து உங்களுக்கு பா பார்த்து ஓகே எங்கள் வீட்டுக்கு பண்ணணும், இப்போ எங்கள் கம்பெனிக்கு பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் எந்த மாதிரி பண்ணி கொடுக்குறீங்க?
ப்ரோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் உங்களோட யூசேஜை பொறுத்து நீங்கள் நீங்கள் ஜஸ்ட் இபி நம்பர் எங்களுக்கு கன்வே பண்ணாலே நாங்கள் இபி நம்பரை செக் பண்ணிவிட்டு நாங்கள் எங்களால் வந்து உங்களுக்கு ஃபீட்பேக் வந்து தர முடியும்.
சரி. ம், ம்.
பட்ஜெட் ஓவரால் ஒரு அப்ராக்சிமேட்டான ஒரு பட்ஜெட்.
ஓ! இவ்வளோ யூனிட் நமக்கு மந்த்லி இவ்வளோ தேவைப்படுது, அதுக்கேற்ற மாதிரி நம்ம பேனல் செட் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாங்க, அதாவது உங்களோட மேலே மொட்டை மாடியில் இருக்கக்கூடிய ஸ்கொயர் ஃபீட் ஆன்லைன் சப்போர்ட்டும் எங்களால் பண்ண முடியும்.
ம். ஓ! ஓ!
ஃபோன் கால் கால் பண்ணி சொன்னீங்கனாலே எங்களால் ஆன்லைன்லேயும் சப்போர்ட் பண்ண முடியும்.
ஓகே. சரிங்க.
ஆஃப்டர் that அந்த பட்ஜெட், அந்த ஸ்கொயர் ஃபீட் ஏரியா இதெல்லாம் ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து நாங்கள் போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் வீட்டுக்கு வாங்கன்னா நாங்கள் டேரெக்டாக ஃபீல்டு விசிட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி நாங்கள் பண்ணித்தரோம்.
சரிங்க. ம்.
ஸோ ரெண்டு வகையாகவும் நம்ம பண்ணலாம்.
ஓகே.
ஏன்னா ஒரு சில பேர் அவங்க ஒர்க் டென்ஷனில் இருப்பாங்க, ஒர்க் பிஸியில் கண்டிப்பாக வந்து டைம் கொடுக்க மாட்டாங்க.
ம், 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 ம். கண்டிப்பாக.
ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ எப்படினாலும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம், பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் நிறைய இன்ஸ்டாலே இப்போது இவங்களே வந்து எனக்கு எங்களுக்கு இன்ஸ்டா மூலமாக ஒருத்தவங்க பண்ண போய் அவங்க மூலமாக ரெக்கமெண்டேஷன் வந்தது, அப்புறம் மறுபடியும் வந்தது.
ஓகே. ம், ம். ஓ ஓ ஓ ம் ரெஃபர் பண்ணி இவங்க இவங்களும் பண்ணியிருக்காங்க.
இன்னொரு அப்பார்ட்மெண்ட் போயிட்டு அங்கேருந்து தான் மறுபடியும் இவங்க மூலமாக எங்களுக்கு வந்தது. ஆமாம் ஆமாங்க,
இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் நாற்பதாயிரம் ரூபா வர கரண்ட் பில்லை முப்பத்தெட்டாயிரம் ரூபா சேவ் பண்ணி வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்டீங்க.
சேவ் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். ஆமாங்க, கிட்டத்தட்ட அது லைவ் டேட்டா அவங்கனாலையும் பார்க்க முடியும், பார்த்துட்டு இருக்காங்க.
Super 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 bro. ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ எல்லாமே அனலைஸ் பண்ணுவாங்க.
இன்னும் சம்மர் சீசன்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே கரண்ட் அதிகமாக நமக்கு ப்ரொடியூஸ் பண்ணும்.
அப்புறம் இது வந்து ஏவரேஜ், நம்ம சொல்கிறது வந்து ஏவரேஜ் ப்ரொடக்ஷன் தான். மழை காலம் வெயில் காலம் ரெண்டுத்துக்கும் காம்பன்சேட் பண்ணி தான் நம்ம ஆறு மாதம் இபி பில் எடுப்போம்.
ஆ ஓ ஓ ஓ மழை காலத்துலேயும் இதே இதுதான் வரும், வெய்ய காலத்துலேயும் இதே இதுதான் வரும்.
அதாவது பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் அதிகமாக ஜென்ரேஷன் இருக்கும், மழை காலத்தில் ஓரளவு கம்மியான ஜென்ரேஷன் இருக்கும்.
ம் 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 கண்டிப்பாக.
அதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா பன்னெண்டு மாதத்துல ஆறு பில் வருது தெரியுங்களா, அந்த ஆறு பில்லுக்கான ஏவரேஜ் போட்டுருவோம்.
ம் ம் சரிங்க.
ஏவரேஜ் போட்டோம்னா அந்த ஏவரேஜுக்கு ஏற்ற மாதிரி பிரி பிரிக்கும் போது ஒரு கிலோ வாட்டுக்கு அஞ்சு கிலோ வாட்டுங்கிறது ஏவரேஜாக கிடைக்கிற பவர். ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம மொத்த வருஷத்துக்கும் ஈக்குவலாக வர மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணிடுவோம்.
ம் ம் ஓ
அதாவது மழை காலத்தில் கம்மியாக, வெயில் காலத்தில் அதிகமாக தயாரித்து ஈபிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியிருப்பீங்க. மழை காலத்தில் கம்மியாகும் போது ஏற்கனவே கொடுத்து வச்சிருக்கிறது கேரி ஃபார்வர்ட் ஆகிட்டே வரும், அதில் மேட்ச் ஆயிரும் உங்களுக்கு.
ம் ஆ ஓ சூப்பர் சூப்பர்.
மார்ச் டு மார்ச் கணக்கு, அதுக்குள்ளே எல்லாமே கணக்கு மேட்ச் ஆகி டேலி ஆகி வந்துடும்.
Okay bro. இப்போ கால் பண்ணாலும் கால் பண்ணிக்கலாம். நம்மளது ஆஃபீஸ் எங்கேன்னு லொக்கேஷன் சொல்லிடுங்க ப்ரோ, அட்ரஸ்.
ப்ரோ நம்மளது வந்து திருப்பூர், கோயம்புத்தூர், சென்னை மூணு இடத்துலையுமே ஆஃபீஸ் இருக்குது. நம்ம மூணு இடத்துலையுமே பண்ணிகிட்ருக்கோம்.
மூணு பிரான்ச் இருக்கு. சரி, Okay, Suresh enterprises.
Suresh enterprises bro. ஆமாங்க,
Okay, பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சோலார் சின்னதுலேருந்து பெரியது வரைக்கும் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்க்ளூடிங் இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியை வைக்க தேவையில்லை ப்ரோ.
பேட்டரி இல்லை ப்ரோ, டேரெக்டாக ஆன் கிரிட்ல போயிடும் ப்ரோ.
வைக்க ஓகே.
இப்போ வந்து நைட்டுக்கு தேவையான கரண்ட்டை வந்து பகலே இதை எக்ஸ்போர்ட் பண்ணிடும் ஓகேங்களா. ஏன்னா பகலில் சூரிய வெளிச்சத்தை எக்ஸ்போர்ட் பண்ணிடும்.
ம்
எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு பகலில் ஃபுல்லாக நீங்கள் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ டேரெக்டாக லோடு யூஸ் ஆயிரும். எக்ஸஸ் கரண்ட் வந்து இபி வழியாக வந்து ரிவர்ஸ் ஏறிடும்.
ம் ஓ ஓ அது ரிட்டன் இபிக்கே போயிருன்னு சொல்கிறீங்களா?
ஸோ அதில் வந்து மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறது யூனி டைரக்ஷன். ஆமாம் ஆமாங்க, இப்போ இருக்கிற மீட்டர் வந்து யூனி டைரக்ஷனல் மீட்டர் எல்லாத்தோட வீட்டில் இருக்கிறது.
ஆஹா ஓகே.
அந்த மீட்டர் ரிமூவ் பண்ணிட்டு இபியில் வந்து பை டைரக்ஷனல் மீட்டர்னு சொல்லி சோலார் மீட்டர் மாட்டுவாங்க. அது வந்து என்னென்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் குமுலேட்டிவ்னு வரும்.
ம் ஓகே ஓகே.
இபிலேருந்து எவ்வளோ கரண்ட் எடுக்கிறீங்க, இபிக்கு எவ்வளோ கரண்ட் கொடுக்குறீங்கன்னு பார்த்துட்டு ரெண்டு ஈக்கு யூனிட் யூனிட் டேலி மைனஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் மட்டும் தான் காட்டும்.
ம் ஓ ஓ Super super super.
So நீங்கள் பகலில் வந்து ஐம்பது யூனிட் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இப்போ பகலில் வந்து ஆனால் இருபது யூனிட் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா மைனஸ் முப்பது யூனிட் எக்ஸ்போர்ட்டில் இருக்கும்.
ஆ ஓகே. இதனால் வந்து நமக்கு பேட்டரி மெயின்டெனன்ஸ் பண்ணுற வேலை கிடையாது, பேட்டரியே தேவையில்லை.
மெ மெயின்டெனன்ஸ் வேலையே கிடையாது, பேட்டரி தேவையில்லை. அதில் ஒரே ஒரு ட்ராபேக், கரண்ட் போனால் மட்டும் வேலை செய்யாது.
சூப்பர் சூப்பர்.
ஏன்னா அந்த டைம் சேஃப்டி பர்பஸ்க்காக வேலை செய்யாது.
ம் ஓ ஓ ஓ
மற்றபடி வந்து என்னென்னா சேம்
அதுக்கு நம்ம ஒரு பேட்டரி, சின்ன பேட்டரியாக ஒரு ரூமுக்கு, எந்த ரூமுக்கு இம்ப யூபிஎஸ் வச்சுக்கலாம்.
யூபிஎஸ் யூபிஎஸ் செட்டப் நம்ம தனியாக வச்சிட்டோம்னா அந்த யூபிஎஸ் வந்து இந்த பவர் யூஸ் பண்ணி சார்ஜ் பண்ணி வச்சுக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Super bro. இப்போ கரண்ட் இருக்க இல்லாத டைமில் இப்போ பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக போகும்போது அவங்களுக்கெல்லாம் எனி டைம் கரண்ட் வேணும்னு நினைப்பாங்கல்ல.
ப்ரோ கமர்ஷியல், அதாவது இது வந்து ரெசிடென்சியலுக்கு இது வந்து பெஸ்ட்டு ஓகேங்களா.
ஆ ஓகே.
அதுக்கடுத்து இண்டஸ்ட்ரியலுக்கு இது பெஸ்ட்டு.
ம்
கமர்ஷியலை பொறுத்தவரை வந்து லைட் லோடு இந்த மாதிரி லோடுக்கெல்லாம் ஹைப்ரிட் சிஸ்டம் பெஸ்ட்டு.
ஓ ஓ
ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இது பெஸ்ட்டுங்க.
ஓகே.
கமர்ஷியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் பெஸ்ட்டு, ஆன்கிரிட் வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரியலுக்கும் ரெசிடென்சியலுக்கும் கொஞ்சம் பெஸ்ட்டு.
ம் ஓகே ஓகே. அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு லைன் இருந்துக்கிட்டே இருக்குமா?
ஆமாம், இருந்துகிட்டே இருக்குங்க
ஓகே சூப்பர். ஸ்க்ரீனில் நம்பர் போய்ட்டுருக்கு, கால் பண்ணி கேட்டுங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஏரியாவில் இருந்தீங்கனாலுமே அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் பண்ணி தந்துடுவாங்க. அது பெஸ்ட்டு ப்ரைஸ் உங்களுக்கு மானியத்தோட பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ ஸ்டார்டிங் மட்டும்தான் அதிகமாக இருக்கும் இன்வெஸ்ட் பண்ணுறது. ஸோ அதுலேருந்து நீங்கள் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சேவ் பண்ணலாம் நீங்கள், இல்லையா ப்ரோ? ரொம்பவே கம்மியாகுது.
கண்டிப்பாக ப்ரோ.
ஆ
எப்போவுமே வந்து போட்ட காசை வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஃபோர் இயர்ஸில் நம்ம ரிட்டர்ன் எடுத்துடலாம், அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
ரிட்டர்ன் இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிறது மேக்ஸிமம் ஃபோர் இயர்ஸ் தான்.
கண்டிப்பாக.
பேலன்ஸ் இருக்கிற இருபத்தொரு வருஷம் வந்து ப்ராஃபிட்டை கணக்கு பண்ணிங்கன்னா ரொம்ப ஹியூஜாக இருக்கும்.
ஆ
நீங்கள் எல்ஐசிலலாம் சொல்கிறாங்கல்ல, இவ்வளோ போட்டால் இவ்வளோ லட்சம் மிச்சமாகும்னெல்லாம்.
ம் ம் கண்டிப்பாக. ஏன் நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள் வாங்குறோம், இப்போ ஏன் எல்லாம் ஈவிக்கு மாறிட்டு இருக்காங்க?
ஆ கரெக்ட். இப்போ எல்லாமே நீங்கள் கார் சார்ஜ் பண்ணலாம், அதே மாதிரி கேஸு பில் மிச்சப்படுத்தலாம், அதே மாதிரி க்ளவுட் கிச்சனு.
ம் ம்
இப்போ என்னென்னா நிறைய பேர் இப்போ வீட்டிலேருந்தே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
க்ளவுடு கிச்சன் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சில பேர் மெடிசனில் மெடி மெடிக்கல் இதில் இருப்பாங்க, ஹார்ட் சர்ஜரி பைபாஸ் சர்ஜரி பண்ணவங்க, அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கே அடிக்கிற வெயிலுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டிகிரி மெயின்டைன் பண்ணணும், அந்த மாதிரி அவங்க இருக்காங்க.
ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நிறைய கிளைண்ட்ஸ் எங்களுக்கு அப்படி தான் வந்துட்டுருக்காங்க.
ம் ம். ஓ ஓ ஓ ஓ சூப்பர் சூப்பர்
அவங்க எல்லாத்துக்குமே நம்ம சோலாரும் பண்ணி கொடுத்து இந்த அடிக்கிற வெயிலை வச்சே வந்து அவங்க கரண்ட்டை கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
super super super. அதான் ப்ரோ, இயற்கையாக கொடுக்குறதா நம்ம ஏன் வேணாங்கண்ணா இல்லைங்களா?
கரெக்ட், அதே தாங்க.
ஓகே, ஸ்க்ரீனில் நம்பர் போயிட்டுருக்கு, கால் பண்ணி கேட்டுங்க. என்ன மேலும் விவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் முதற்கொண்டு கொடுத்துருக்கேன். நீங்கள் லைவாக ஆஃபீஸ் வேணாலும் போய் லைவாக நீங்கள் மீட் பண்ணி கூட பேசிக்கலாம். இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கலாம். நம்ம சேனலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், பை சொல்லுங்க.
Bye bro.